வணக்கம், நான் Dr.Senthil Nathan, consultant nephrologist, VIMS hospital, Salem. இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போறோம்னா, கிட்னி தொந்தரவுன்னு வர பேஷண்ட்ஸ் பொதுவாக கேட்குற சில கேள்விகள் பற்றி பார்க்கலாம். அவங்க ஃபர்ஸ்ட் கேட்குற கேள்வி என்னன்னா, எதனால கிட்னி தொந்தரவு வருதுன்னு கேட்குறாங்க. இதுக்கு பொதுவான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமான காரணமும் கூட சுகர் தான். அன்கண்ட்ரோல்டு டயபெட்டிஸ், சர்க்கரை கண்ட்ரோலாக இல்லாமல் ரொம்ப வருஷத்துக்கு இருந்துச்சுன்னா கிட்னி தொந்தரவு வர்றதுக்கு வாய்ப்பு ரொம்ப அதிகம். அதுக்கு அடுத்த காரணம்னு பார்த்தீங்கன்னா பிளட் ப்ரெஷர், ரத்த கொதிப்பு கண்ட்ரோல் இல்லாமல் ரொம்ப வருஷம் இருந்துச்சுன்னா அதுவும் கிட்னி தொந்தரவு வர்றதுக்கு காரணம். அதுக்கு அடுத்த காரணம் வலி நிவாரண மாத்திரைகள் நாம் சொந்தமாக போயிட்டு மெடிக்கலில் வாங்கி போடுறது, அடிக்கடி போடுறது ஒரு காரணமாக இருக்குது. ரிஸ்க் ஃபேக்டர்ஸ்னு பார்த்தீங்கன்னா உடல் பருமன் ரொம்ப அதிகமாக ரொம்ப வருஷமாக அப்படியே இருந்துகிட்டே இருந்துச்சுன்னா கிட்னிக்கு அதோட வேலை செய்ய வேண்டிய விதம் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால ஹைப்பர் ஃபில்ட்ரேஷன் இன்ஜுரின்னு சொல்கிற அந்த தன்மையினால கிட்னி பாதிப்பு அதிகமாயிட்டே இருக்கும். அடுத்து அவங்க கேட்குற கேள்வி என்னன்னா, ஒரு கிட்னி பாதிப்பாயிருக்கா இல்லை ரெண்டு கிட்னியும் பாதிப்பாயிருக்குன்றதான் அதுக்கு அடுத்து அவங்க கேட்குற கேள்வியா இருக்கு. கிட்னி தொந்தரவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்பவுமே ரெண்டு கிட்னி தான் பாதிப்பாகும். ஏன்னா ரெண்டு கிட்னிக்கும் ஈக்குவலாக தான் பிளட் சப்ளை இருக்கு. ரெண்டுக்குமே ஒரே மாதிரி தான் பிளட் போகிறது, அது செய்கிற வேலை எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால பாதிக்கப்படும் போது ரெண்டு கிட்னியும் ஒரே டைம் தான் பாதிப்பாகும். எப்பாவது ரொம்ப ரேரான கண்டிஷன்ல ஒரு கிட்னி மட்டும் பழுதாகும். அது எப்பன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிட்னியில மட்டும் கல் இருக்கு, ஒரு கிட்னியில மட்டும் கிருமி பாதிப்பு வருது, ஒரு கிட்னி மட்டும் அடிபடுது, இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல ஒரு கிட்னி மட்டும் பாதிப்பாக வாய்ப்பு இருக்கு. மற்றபடி பொதுவாக ரெண்டு கிட்னி தான் எப்பவுமே பாதிப்பாகும். அடுத்து அவங்க கேட்குற கேள்வி என்னவா இருக்குன்னா, என்ன ஸ்டேஜ்னு கேட்குறாங்க. கிட்னி தொந்தரவை பொறுத்த வரைக்கும் நாள்பட்ட கிட்னி நோய் அப்படின்னு கிரானிக் கிட்னி டிசீஸ்ல மொத்தம் 5 ஸ்டேஜ் இருக்கு. அவங்க எந்த ஸ்டேஜ்ல வராங்கன்றதை பொறுத்து நம்ம அந்த இதை சொல்றோம். அது எப்படி கால்குலேட் பண்றோம்னா, நம்ம அதுக்கு சில ஃபார்முலாஸ் இருக்கு. அது கிரியாட்டினின் அளவு, அவங்க ஏஜ், இதெல்லாம் பொறுத்து மாறும். ஸோ அதில் 5 ஸ்டேஜ் இருக்கு. ஆரம்பத்தில் ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ், கடைசி 5வது ஸ்டேஜ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எண்ட் ஸ்டேஜ் ரீனல் டிசீஸ்ன்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் வந்து நமக்கு டயாலிசிஸ் தான் தேவைப்படும். ஸோ இது வந்து அவங்க பேஷண்ட் வர எந்த கண்டிஷன்ல வராங்க, அவங்களுக்கு வரும்போது எந்த அளவுக்கு கிரியாட்டினின் அளவு இருக்கு, அதை பொறுத்து ஸ்டேஜ் மாறுபடும், ஒவ்வொரு பேஷண்ட்டுக்கும் மாறுபடும். ஸோ கிட்னி தொந்தரவுனா எடுத்த உடனே நம்ம வந்து டயாலிசிஸ் அப்படிலாம் கிடையாது. ஸோ ஆரம்பத்தில் நம்ம என்ன ஸ்டேஜில் இருக்காங்கன்றதை பொறுத்து நம்ம அந்த தொந்தரவு ஃபர்தராக ப்ராக்ரஸ் ஆகாமல் தடுக்கிறதுக்கு சில வழிகள் இருக்கு. சுகரை கண்ட்ரோலாக வச்சுக்கிறது, ப்ரெஷரை கண்ட்ரோலாக வச்சுக்கிறது, வலி நிவாரணி மாத்திரைகளை எடுக்காமல் இருக்கிறது, இந்த மாதிரி சுச்சுவேஷன். அடுத்து அறிகுறிகள். ஆரம்ப ஸ்டேஜில் கிட்னி தொந்தரவு இருக்கிறவங்களுக்கு யூரின் கம்மியாக போகிறதோ இல்லை கை கால் வீங்கிறதோ எதுவுமே இருக்காது. பொதுவாக ஆரம்ப ஸ்டேஜில் யூரின் அதிகமாக போகும். பர்டிகுலராக இரவு நேரத்தில் ரொம்ப அதிகமாக யூரின் பாஸ் பண்ணுவாங்க. அது வந்து ஒரு சிம்டம்ஸ். குறிப்பாக சுகர் இருக்கவங்க ப்ளஸ் பிபி இருக்கவங்களுக்குமே இந்த கிட்னி பழுதோட ஆரம்ப ஸ்டேஜில் இரவு நேரங்களில் யூரின் அதிகமாக போவாங்க. மற்றபடி ஆரம்ப ஸ்டேஜில் நம்ம கண்டுபிடிக்கிறது கஷ்டம். ஒரு 40 வயதுக்கு அப்புறம் எல்லாருமே ரொட்டீனாக ஒரு வருஷத்துக்கு ஒருக்க செக் பண்ணிக்கிட்டோம்னா நம்ம ஆரம்பத்திலே கண்டுபிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்த அறிகுறிகள் கொஞ்சம் ஸ்டேஜஸ் தாண்டி வராங்க, 3 4லாம் வராங்கன்னா அவங்களுக்கு கால் வீக்கம், யூரின் கம்மியாக போகிறது, யூரின்ல நுரை போகிறது, அதாவது புரோதம் லீக் ஆகிறதுனால அவங்க யூரின் போனாங்கன்னா நுரை நுரையாக போகும். ஸோ அது ஒரு ஆரம்பத்திலே கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு வழி. ரொம்ப ரேராக கல் இந்த மாதிரி தொந்தரவு இருக்கவங்களுக்கு யூரின்ல ரத்தம் கலந்து வர வாய்ப்பு இருக்கு. கூடவே உங்களுக்கு வலியும் இருக்கும். ஸோ அவங்க கல் இந்த மாதிரி தொந்தரவு ஆரம்பத்தில் கண்டுபிடிச்சிடலாம். பட் இந்த தொந்தரவுகள் எதுவும் இல்லாமல் கிட்னி பழுது அடையுது அப்படின்னா அவங்க ஆரம்ப ஸ்டேஜில் கண்டுபிடிக்கிறது கஷ்டம். ஸோ ரொட்டீனாக செக்அப் பண்ணிக்கிறது நல்லது. இது எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொது பிளட் டெஸ்ட்டு, வயிறு ஸ்கேன் பண்ணிட்டு கிட்னியோட சைஸு, அதோட அமைப்பு, யூரின் போகிற வழிகள் ஏதாவது வீக்கம் இருக்கா, அதை சுற்றி உள்ள கல் இருக்கா, அதை சுற்றி வீக்கம் இருக்கா, கிருமி பாதிப்பு இருக்கா, இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம கண்டுபிடிக்கலாம். கிட்னி சைஸ் பொதுவாக நாள்பட்ட கிட்னி நோயில் மட்டும்தான் சிகேடின்னு சொல்கிறது மட்டும் தான் கிட்னி சைஸ் குறையும். அக்யூட் கிட்னி இன்ஜுரின்னு சொல்கிற திடீர்னு வர ஒரு அக்யூட் இன்சல்ட், ஒரு இன்ஃபெக்ஷனாலேயோ கல்லுனாலேயோ இல்லை மருந்து மாத்திரைகள்னாலே வர தொந்தரவுக்கு உங்களுக்கு கிட்னியோட சைஸ் ஆரம்பத்தில் குறையாது. நாள்பட்ட கிட்னி நோயில் கிட்னியோட சைஸ் குறைஞ்சிருக்கும். அதை வச்சு நம்ம வந்து இது நாள்பட்ட நோயா என்னன்னு கண்டுபிடிக்கலாம். அதே மாதிரியே கிட்னி தொந்தரவு ஒரு 3 மாசத்தை தாண்டி ஒருத்தங்களுக்கு இருக்கு, உப்புச்சத்து கூடவே இருக்கு அப்படின்னா அதை நம்ம நாள்பட்ட நோயின்ற அந்த கண்டிஷன்ல கொண்டு வருவோம். அதுவே 3 மாசத்துக்கு கம்மியா இருக்கு அப்படின்னா அக்யூட் கிட்னி இன்ஜுரின்னு சொல்லுவோம். இதுல அக்யூட் கிட்னி இன்ஜுரின்றது திரும்ப நார்மலுக்கு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பட் கிரானிக் கிட்னி இன்ஜுரின்னு சொல்ற, கிரானிக் கிட்னி டிசீஸ்ன்னு சொல்ற கண்டிஷன் திரும்ப நார்மலுக்கு வரதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. அந்த அந்த நோயை நம்ம அந்த லெவல்ல மெயின்டைன் பண்றதுக்கோ இல்லை அந்த ப்ராக்ரஷனை ஸ்லோ பண்றதுக்கோ நமக்கு வாய்ப்பு இருக்கு. கிரானிக் கிட்னி டிசீஸ் அப்படின்ற அந்த நாள்பட்ட கிட்னி நோய்க்கு இப்போ நமக்கு இருக்க ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன், அதாவது எண்ட் ஸ்டேஜ் ரீனல் டிசீஸ் 5வது ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க அப்படின்னா அந்த சுச்சுவேஷன்ல நமக்கு 2 ஆப்ஷன் ட்ரீட்மெண்ட் இருக்கு. ஒன்று கிட்னி டிரான்ஸ்பிளான்ட், அது தி ட்ரீட்மெண்ட்னா கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் தான். நம்ம நெருங்கிய உறவுகள், ஃபர்ஸ்ட் டிகிரி ரிலேட்டிவ்ஸ்ன்னு சொல்ற அப்பா, அம்மா, அண்ணன், தங்கச்சி, மனைவி, குழந்தைங்க, இப்படி யாராவது நமக்கு கிட்னி கொடுத்தாங்கன்னா நம்ம கிட்னி மாற்று அறுவை சிகிச்சை பண்ணிக்கலாம். அந்த மாதிரி மாற்று அறுவை சிகிச்சை பண்ணும்போது நமக்கு லாங் டேர்மாக ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்கடுத்து ட்ரீட்மெண்ட் பார்த்தீங்கன்னா இப்போ பொதுவாக எல்லாரும் பண்ணிட்டு இருக்கிறது ரத்த சுத்திகரிப்புன்னு சொல்ற டயாலிசிஸ். டயாலிசிஸ்ல 2 டைப் இருக்கு. ரத்த சுத்திகரிப்பு, வயிறு வழியா சுத்திகரிப்பு பண்றது. பொதுவாக இப்போ ரத்த சுத்திகரிப்பு தான் ரொம்ப காமனாக எல்லாருக்கும் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அது வந்து நம்ம ரெகுலராக வாரத்துக்கு 2 முறையோ 3 முறையோ நம்ம தொடர்ந்து பண்ணிக்கலாம். கிட்னி தொந்தரவு இருக்கவங்க உணவு கட்டுப்பாடை பற்றி ரொம்ப கேள்வி கேட்குறாங்க. அது ரொம்ப முக்கியமும் கூட. கிட்னி தொந்தரவு இருக்க எல்லாருமே தண்ணி கம்மியாக குடிக்கணும்னு கட்டாயம் கிடையாது. அவங்க எந்த ஸ்டேஜ்ல இருக்காங்கன்றதை பொறுத்து, ஒரு நாளைக்கு அவங்க எவ்வளோ அளவுக்கு யூரின் பாஸ் பண்றாங்கன்றதை பொறுத்து நம்ம தண்ணி அளவை குறைக்கணும். ஒரு நாளைக்கு அவங்க 1 லிட்டர் 1.5 லிட்டர் யூரின் பாஸ் பண்றாங்கன்னா நம்ம அதே அளவு தண்ணி எடுத்துக்கலாம் வெயில் காலங்களில். மற்ற குளிர்காலங்களில் அதை விட ஒரு 100-200 ml கம்மியாக எடுத்துக்கலாம்.
கடைசி ஸ்டேஜில் இருக்காங்க, யூரின் ரொம்ப கம்மியாக வருது, ஒரு 200-300 ml தாண்டி வர மாட்டேங்குது, அந்த மாதிரி சுச்சுவேஷனில் மோஸ்ட்டாக நம்ம டயாலிசிஸ் பண்ணிடுவோம். டயாலிசிஸில் இருக்க பேஷண்ட் தண்ணி வந்து எவ்வளோ குடிக்கணும்னா அதிகபட்சம் ஒரு 800 ml இருந்து 1000 1 லிட்டருக்குள்ளே குடிக்கலாம். அதை தாண்டி அவங்க குடிச்சாங்கன்னா அவங்க அடுத்த டயாலிசிஸ்க்கு வரதுக்குள்ள தண்ணியோட அளவு உடம்புல சேர்ந்துரும், மூச்சு வாங்க ஆரம்பிச்சிரும். அடுத்து உப்பு அளவு. உப்பு அளவுன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கம்மியாக தான் சாப்பிடணும். ஒரு நாளைக்கு 3 கிராம் அளவுக்கு சாப்பிட்டுக்கலாம். அது கிட்னி தொந்தரவு இருக்கவங்களும் சரி இல்லாதவங்களும் சரி உப்பு அளவை குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து பார்த்தீங்கன்னா புரதச்சத்து. மோஸ்ட்டாக கிட்னி தொந்தரவு இருக்கவங்க நான்வெஜ் சாப்பிடலாமான்னு கேட்பாங்க. கிட்னி தொந்தரவு இருந்து டயாலிசிஸ்க்கு முன்னாடி ஸ்டேஜில் இருக்காங்கன்னா அவங்க கண்டிப்பாக புரதச்சத்து அளவு குறைக்கணும். ஒருத்தருக்கு ஒரு நாளைக்கு தேவையான புரோட்டீன் அளவுன்னு பார்த்தீங்கன்னா 1 கிராம் பர் கேஜி, 1 கிராம் புரோட்டீன் 1 kilo உடல் அளவுக்கு ஒரு நாளைக்கு அப்படின்னு கணக்கு. இதில் வந்து நம்ம அதை 50% குறைக்கலாம். 50 கிலோ எடை இருக்க ஒருத்தர் ஒரு நாளைக்கு 50 கிராம் புரோட்டீன் எடுத்துக்கலாம். அதே மாதிரி தான் 70 கிலோ இருந்தாங்கன்னா 70 கிராம் புரோட்டீன் எடுத்துக்கலாம் ஒரு நாளைக்கு. அதாவது இது நான் சொல்றது டயாலிசிஸ். ஒன்ஸ் டயாலிசிஸ்லாம் ஆரம்பிச்சிட்டாங்கன்னா டயாலிசிஸ்க்கு முன்னாடி ஸ்டேஜ் வரைக்கும் நீங்கள் எப்பவும் புரதங்கள் கம்மியாக எடுத்துக்கணும். கம்மியானா ரொம்ப கம்மியாக இல்லை, 50%, 25 gram per kg per day for 50 kg person அந்த மாதிரி எடுத்துக்கணும். உங்களுக்கு அதை தாண்டினா மற்ற உணவுகளை வந்து நீங்கள் காய்கறிகள் எல்லாம் வேக வச்சு தண்ணியை இருத்துட்டு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு பொட்டாசியம் சத்து கூடாது. கிட்னி தொந்தரவு வராமல் இருக்கிறதுக்கோ இல்லை வந்துட்டா அதை எப்படி அதோட வேகத்தை மோசமாகிற வேகத்தை மட்டுப்படுத்துறதுக்கோ நமக்கு இருக்க ஆப்ஷன்ஸ் என்னென்னா, சுகர் இருக்கவங்க சுகரை கட்டுக்குள்ளே வச்சுக்கிறது, HbA1cன்னு சொல்கிற ஆவரேஜ் 3 மாதம் ஆவரேஜ் வேல்யூவை 7க்குள்ளே வச்சுக்கிறதும், ப்ரெஷரை கட்டுக்குள்ளே வச்சுக்கிறதும், 140/70க்கு கீழே 130/70க்கு கீழே கட்டுக்குள்ளே வச்சுக்கிறதும் ரொம்ப முக்கியமான விஷயம். ஃபர்தராக கிட்னி டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்கும் கிட்னி டேமேஜ் வராமல் தடுக்கிறதுக்கும். கூடவே தண்ணியோட அளவு ஒரு நாளைக்கு எப்படி குடிக்கணும்னா ஒரு 20 கிலோவுக்கு 1 லிட்டர் தண்ணி அளவுன்னு வச்சுக்கலாம். ஒரு 60 கிலோ வெயிட் இருக்கவங்க 3 லிட்டர் தண்ணி கண்டிப்பாக குடிக்கணும். அதை தாண்டி அதிகமாக குடிக்கிறதும் பெருசாக யூஸ் இருக்காது. கம்மியாக குடிக்கிறதும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் சொன்னதெல்லாம் ஃபாலோ பண்ணி உங்கள் கிட்னியை பத்திரமா வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.